கர்த்தருடைய நல்ல நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நல்ல நாமத்திலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நல்ல நாளில் கூட ஆண்டவர் உங்களோடு கூட பேசுவாராக. உங்களுக்கு வேண்டிய நல்ல வார்த்தைகளை அவர் கொடுப்பாராக. நான் உங்களுக்காக ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். யாத்திராகமத்தின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 16 முதல் 17 வசனங்கள். மீதியான் தேசத்து ஆசாரியனுக்கு 7 குமாரத்திகள் இருந்தார்கள். அவர்கள் தங்கள் தகப்பனுடைய ஆடுகளுக்கு தண்ணீர் காட்டும்படிக்கு அங்கே வந்து தண்ணீர் மோண்டு தொட்டிகளை நிரப்பினார்கள். இந்த நல்ல நாளில் கூட ஒரு மேய்ப்பனின் குணதிசயத்தை நாம் தியானிக்க போகிறோம். ஒரு மேய்ப்பன் பரிசுத்தம் உள்ளவனாக அவன் இருக்க வேண்டும். மீதியான் தேசத்து ஆசாரியனுக்கு 7 குமாரத்திகள் இருந்தார்கள். இந்த 7 குமாரத்திகளும் தங்கள் தகப்பனுடைய ஆட்டுக்கு தண்ணீர் காட்டும்படிக்கு அவர்கள் கிணற்றிலே தண்ணீரை இறைத்து தொட்டியிலே அதை ஊற்றினார்கள். அப்படி அவர்கள் ஊற்றி கொண்டிருக்கும் போது அங்கு இருக்கக்கூடிய மேய்ப்பர்கள் வந்து அந்த பெண்களுக்கு விரோதமாக கலகம் பண்ணினார்கள். அப்படி கலகம் பண்ணின போது அங்கு மோசே அந்த பெண்களுக்கு துணை நின்று அவன் ஆட்டுக்கு தண்ணீர் காட்டினான். இது நிமித்தம் அந்த பெண்கள் வீட்டுக்கு சென்றார்கள். அப்படி அவர்கள் வீட்டுக்கு சென்ற போது அந்த பெண்ணின் தகப்பன் ரெகுவேல் கேட்கிறான், இவ்வளவு சீக்கிரம் நீங்கள் வருவதற்கு காரணம் என்ன என்று கேட்கிறான். அப்பொழுது அந்த பெண்கள் சொல்லுகிறார்கள், எங்களுக்கு எகிப்தியன் ஒருவன் உதவி செய்தான் என்று சொல்லி அவர்கள் சொன்னார்கள். அப்படி சொன்னபோது ரெகுவேல் சொல்றான், ஏன் அந்த மனிதனை நீங்கள் அங்கே விட்டு விட்டு வந்தீர்கள்? அவனை போஜனம் பண்ணும்படிக்கு அழைத்து கொண்டு வாங்கள் என்று சொன்னான். அப்பொழுது அந்த 7 பெண்களும் மோசேயை போஜனம் பண்ணும்படிக்கு தங்கள் வீட்டுக்கு அவனை அழைத்து கொண்டு வந்தார்கள். அப்பொழுது மோசே ரெகுவேலிடத்தில் தங்கியிருக்கவும் அவனோடு கூட வேலை செய்யவும் அவன் சம்மதித்தான். இந்த ரெகுவேல் வீட்டில் 7 பெண்கள் இருந்த போதிலும் கூட மோசே தன்னுடைய பரிசுத்தத்தை காத்து கொண்டான். இந்த மோசே ஒரு வாலிப பையன். அது மாத்திரமல்ல, அங்க இருக்கக்கூடிய 7 பெண்களுமே திருமணம் ஆகாதவர்கள், அவர்களும் வாலிப பெண்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே மோசே தன்னுடைய சாட்சியையும் பரிசுத்தத்தையும் கரைபடாமல் நற்சாட்சி அவன் காத்து கொண்டான். மோசேயுடைய நல்ல நடக்கையை பார்த்து, அவனுடைய நற்சாட்சியை பார்த்து ரெகுவேல் தன்னுடைய மகளா இருந்த சிப்போராளை அவனுக்கு மனைவியாக கொடுத்தான். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு மேய்ப்பர்களுக்கு பரிசுத்தம் மிக மிக அவசியம். பரிசுத்தம் இல்லாமல் தேவனை ஒருவனும் தரிசிக்க முடியாது என்று வேதம் சொல்லுகிறதே. அப்படி இருக்கிறபடினாலே நம்ம எல்லாருக்கும் பரிசுத்தம் மிகவும் இன்றியமையாதது. மோசேயை ஆண்டவர் பெரிய தலைவனாக மாற்றினார். காரணம், மோசே பரிசுத்தம் உள்ளவனாய் இருந்தான். கர்த்தரை அவன் முகமுகமாய் தரிசித்தான். காரணம், மோசே பரிசுத்தம் உள்ளவனாய் காணப்பட்டான். வாலிப நாட்களிலே மோசே பரிசுத்தமாய் விளங்கினான். ஒரு மேய்ப்பன் பரிசுத்தம் உள்ளவனாய் இருக்க வேண்டும். ஆண்டவர் தாமே அவர்களை ஆசீர்வதிப்பார்கள்.